Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard chemistry volume 2. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 12th lesson, கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள். பேஜ் நம்பர் 152 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 198 page number. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் வினையில் விளைபொருள் ஏயின் சரியான அமைப்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. செகண்ட் ஒன், அசிடோனிலிருந்து சயனோஹைட்ரிக் உருவாகும் வினை பின்வருவனவற்றுள் எதற்கு சான்றாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ, கருக்கவர் சேர்ப்பு வினை. அடுத்தது தேர்ட் ஒன், பின்வரும் ஒரு வினைக்காரணியுடன் அசிட்டோன் கருக்கவர் சேர்ப்பு வினையில் ஈடுபடும், அதன் பின்னர் நீர் நீக்கமடைகிறது. அந்த வினைக்காரணி. ஆன்சர் ஆப்ஷன் இ, அமில கரைசலிலுள்ள ஹைட்ரசீன். ஃபோர்த்து, பின்வரும் வினையில் எக்ஸ் விளைபொருள் எக்ஸ் ஆனது டேஷ் சோதனையை தராது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, விக்டர் மேயர் சோதனை. Fifth, CH2 CH2, first one வந்து O3, second Zn by H2O X NH3 X sorry Y comma Y என்பது. Answer option E, hexamethylene tetraamine. Next sixth one, பின்வரும் வினை வரிசையில் விளைபொருள் Z ஐ கண்டறிக. Answer option ஆ, CH3 2 COH C6H5. Seventh one, கூற்று 2,2 டைமெத்தில் புரோப்பனாயிக் அமிலம் HVZ வினையை தருவதில்லை. காரணம் 2,2 டைமெத்தில் புரோப்பனாயிக் அமிலம் ஆல்ஃபா ஹைட்ரஜன் அணுவை கொண்டிருக்கவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். எய்த் ஒன், பின்வருவனவற்றுள் கொடுக்கப்பட்ட சேர்மங்களின் அமிலத்தன்மையின் அடிப்படையிலான சரியான வரிசை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. நைன்த் ஒன், பென்சாயிக் அமிலம் சி என்பது. ஆன்சர் வந்து option E, benzene diazonium chloride. அடுத்தது 10th one, ethanoic அமிலம் P by PBr2 2 bromo ethanoic அமிலம். இந்த வினையானது டேஸ் என அழைக்கப்படுகிறது. Answer option E, Hell Volhard Zelinsky வினை.
Next 11th, CH3Br KCN A H2O power plus B PCl5 C விளைபொருள் சி என்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ அசிட்டைல் குளோரைடு. அடுத்து 12th, பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று டாலன்ஸ் வினைக்காரணியை ஒடுக்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஃபார்மிக் அமிலம். அடுத்து 13 Br first one Mg ether, second CO2 A H3O power plus B என்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்தது 14th, OH இன் IUPAC பெயர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ பியூட் 3 ஈனாயிக் அமிலம். 15th, N2H4 CH C2H5 ONA இந்த வினையில் உருவாகும் விளைபொருளை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 16, HCN உடனான வினையில் பின்வரும் எந்த சேர்மத்தில் சீர்மையற்ற கைரல் கார்பன் உருவாவதில்லை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்தது 17th, கூற்று P-N, N dimethyl amino benzaldehyde benzoic குறுக்கு வினைக்கு உட்படுகிறது. காரணம் ஆல்டிஹைடு மைனஸ் CHO தொகுதியானது மெட்டா ஆற்றுப்படுத்தும் தொகுதியாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. 18, பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று விகிதக்கூறு சிதைவு வினைக்கு எடுத்துக்காட்டாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கான்னிசரோ வினை. 19th, பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று 50% சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுடன் வினைப்பட்டு ஆல்கஹாலையும் அமிலத்தையும் தருகிறது? Answer option ஆ phenyl methanol. 20, Acetaldehyde மற்றும் பென்சால்டிஹைடை வேறுபடுத்தியறிய பயன்படுத்தப்படும் வினை காரணி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஃபெலிங் கரைசல். 21, பீனைல் மெத்தனால் அடர் NaOH உடன் வினைப்பட்டு X மற்றும் Y எனும் இரண்டு விளைபொருள்களை தருகிறது. சேர்மம் X ஆனது உலோக சோடியத்துடன் வினைப்பட்டு ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றுகிறது எனில் X மற்றும் Y ஆகியவை முறையே. ஆன்சர் ஆப்ஷன் இ பீனைல் மெத்தனால் மற்றும் சோடியம் பென்சோயேட். அடுத்த 22, பின்வரும் வினைகளில் எதில் புதிய கார்பன் கார்பன் பிணைப்பு உருவாகவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் இ உல்ஃப் கிஷ்னர் வினை. 23, ஏ என்னும் ஒரு ஆல்கீன் O3 மற்றும் Zn-H2O உடன் வினைப்பட்டு புரோப்பனோன் மற்றும் எத்தனால் ஆகியவற்றை சமமோலார் அளவுகளில் உருவாக்குகிறது. ஆல்கீன் ஏ உடன் HCl ஐ சேர்க்கும் போது சேர்மம் பி முதன்மையான விளைபொருளாக கிடைக்கிறது. விளைபொருள் பி இன் அமைப்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
அடுத்து 24, ஒப்பிடத்தக்க மூலக்கூறு நிறைகள் கொண்ட ஆல்டிஹைடுகள், கீட்டோன்கள் மற்றும் ஆல்கஹால்களை ஒப்பிடும்போது கார்பாக்சிலிக் அமிலங்கள் அதிக கொதிநிலையை பெற்றுள்ளன. இதற்கு காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் இ, மூலக்கூறுகளுக்கிடைப்பட்ட H பிணைப்புகள் உருவாதல். 25, வளைய ஹெக்சனோன் ஆல்டால் குறுக்கே வினைக்குட்பட்ட பின்னர் வெப்பப்படுத்தும் போது கிடைக்கும் விளைபொருள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.